ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day thirty one November ஃபிஃப்த்தோட எபிசோடோட லைவ் தாங்க பார்க்க போகிறோம். லைவ் எபிசோடில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாரும் முக்கால்வாசி பேர் சரமாரியாக போயிட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. மேனேஜர் ரொம்ப ரூடாக நடந்திருக்காங்க, அவங்க வேண்டாம் வேற ஒருத்தரை மாற்றலாம் அப்படின்ற ஸ்டேஜ் வருது. அசிஸ்டன்ட் மேனேஜருமே சரியாக நடந்துக்கலன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸும் வரனால பிக் பாஸ் வந்துட்டு இந்த ரெண்டு பேரில் யாரை வந்துட்டு இது பண்ணால் சரியாக இருக்கும், நீங்கள் ஓட்டிங் போடுங்கன்னு சொல்லிடுறாங்க. இதில் வந்துட்டு பார்வதியும் திவ்யாவை தவிர மற்ற எல்லாருமே ஓட்டிங் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வந்துட்டு மேனேஜரான திவ்யாவை தான் மாற்றணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் வந்துட்டு பார்வதியை மாற்றணும், அதாவது அசிஸ்டன்ட் மேனேஜரை மாற்றணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓட்டிங் அடிப்படையில் போனதில் அதிகமான ஓட்டு வாங்கினா திவ்யாவை தான் வந்துட்டு மாற்றுறாங்க. அப்போ யாரை வந்துட்டு அடுத்த தலைவராக, அதாவது மேனேஜராக ஆக்கலான்ற மாதிரி பிக் பாஸ் வந்துட்டு மிச்சம் இருக்கிற நாலு டீமில் இருக்க லீடர்ஸ், அதாவது அமித், அதுக்கப்புறம் பிரஜன், சாண்ட்ரா அண்ட் விக்கல்ஸ் விக்ரம், இவங்க நாலு பேரையும் நிற்க வைக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஓட்டிங் முறைப்படி போயிடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓட்டிங்கில் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டு இவங்கள தான் சொல்கிறாங்க, விக்கல்ஸ் விக்ரம் தான். ஏன்னா ஆல்ரெடி முதலேருந்து எங்களை பற்றி தெரியும், யார்கிட்ட எந்த டீல் பண்ணலான்றது தெரியும். அண்ட் அதே மாதிரி பார்வதி அசிஸ்டன்ட் மேனேஜராக நீடிப்பாங்கன்னு சொல்லிட்டனால அவங்க கூட கிளாஷ் இல்லாத ஒரே ஆள் விக்ரம் மட்டும்தான். மிச்சம் இருக்கிற மூணு பேருமே கிளாஷ் இருக்குன்ட்டு நிறைய பேர் ரீசன் சொல்லி இப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் கேமி வந்துட்டு பிரஜனை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டு அமித்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாறி மாறி போயிட்டே இருக்கு. ஆனால் அதிகமான ஓட்டு வாங்க வந்து விக்கல்ஸ் விக்ரம் தான். ஸோ அடுத்த மேனேஜராக வந்துட்டு விக்கல்ஸ் விக்ரம் வந்துட்டு நியமிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், இதில் ஃபன் இருக்குதா இல்லை அதே மாதிரி போரிங்காக போகுதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.